வணக்கம். புது வசந்தம் டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் லட்சுமி சிவாவின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது சோடசி நேரம். சோடசி நேரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய தன யோகத்தை அதிகரிக்கக்கூடிய நேரம். அதாவது இது வரைக்கும் நான் இந்து லக்னத்தை பத்தி பல விவரங்கள் சொல்லியிருப்பேன் இல்லையா? அதாவது இந்து லக்னத்தை வைத்து எப்படி தொழில் நிர்ணயம் செய்யறது, தன யோகம் வரக்கூடிய காலம் எது, அப்புறம் யாருக்கு அந்த தன யோகம் போய் சேரும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் நான் சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு வீடியோவா கேளுங்க. அதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த சோடசி நேரமும் இந்த இந்து லக்னத்தோடு சம்பந்தப்பட்ட ஒன்றுதான். அதாவது இந்து அப்படின்னா என்ன சொல்லியிருந்தேன், நிறை பௌர்ணமி. இந்து என்றால் நிறை பௌர்ணமி. அப்போ அந்த பௌர்ணமி ஆரம்பிக்கிறதுக்கு 16 minutes before and 16 minutes after. அதாவது பௌர்ணமி ஆரம்பிக்கிறதுக்கு 16 நிமிடங்கள் முன்னாலும் 16 நிமிடங்கள் பின்னும் சேர்த்து 32 நிமிடங்கள். இந்த நேரம் தான் சோடசி நேரம். இந்த நேரத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா எதுவுமே செய்ய வேணாம், அப்படியே அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. இந்த 32 நிமிடங்கள் நீங்க தியானம் பண்ணணும். பஞ்சாங்கத்துல பாருங்க, இல்ல ஒரு ஜோதிடரை கேளுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி எந்த நேரத்துல ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கு 16 நிமிஷம் முன்னாடியே ஆரம்பிச்சு பௌர்ணமி ஆரம்பிச்ச அடுத்த 16 நிமிஷம் வரைக்கும், ஸோ டோட்டலி 32 மினிட்ஸ் நீங்க வந்து மெடிடேட் பண்ணுங்க. மெடிடேட் பண்ணீங்கனாலே உங்களுடைய பண பிரச்சனைகள், தேவைகள் எல்லாமே சரியாகும். பண பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு பண தேவைகள் வந்து பூர்த்தியாகும். உங்க ஜாதகத்துல இந்து லக்னம் மூலியமா கிடைக்கக்கூடிய தனயோகம் வந்து அது பெருக்கி கொடுக்கும். அதோட அதுக்கான தடை பண்ற ஏதாவது கிரகங்கள் இல்ல தடை பண்ணக்கூடிய தசாபுத்தி காலமா இருந்தாலும் அதையெல்லாம் உடைச்சி உங்களுக்கு அது மூலியமா கிடைக்கக்கூடிய தனயோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ வந்து நம்பிக்கையோட இது வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவ்டு, ஓகேவா? நீங்க வந்து தைரியமா இதை வந்து முழு மனசோட இந்த மெடிடேஷனை இந்த சோடசி நேரத்துல கடைபிடிங்க, சரிங்களா? இதுதான் இந்த இந்து லக்னத்தை பத்தி விட்டு போன ஒரு முக்கியமான விஷயம். அதை நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.